நீ ஒரு கர்நாடகாக்காரி, உன் திமிர அங்க வச்சுக்கோ, இங்க வந்து எங்க சீமான் கிட்ட வச்சுக்காத.
ஒரு பெண்ணு அவங்க பக்கம் நிக்காம
கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? அந்த இடத்துல உங்க பொண்ணா நினைச்சு பாருங்க, உங்க தங்கச்சியா நினைச்சு பாருங்க. ஆ? இதுல இந்த Vijayalakshmi இந்த போராட்டத்துல சீமான காலை இழுக்குன்றதுக்காக ஆம்பளைங்களா இருந்தா பொம்பளைங்களா இருந்தா டைரக்டா போய் சீமான காலை இழுங்க. ஆனா இன்னைக்கு நடிகை Vijayalakshmi இந்த மாதிரி ஒரு ஏக்கத்திலையும் ஒரு வேதனையிலையும் ஒரு நோவுலையும் இருக்கும்போது அந்த டிவி சேனல்காரன் பயன்படுத்திக்கிறது, இந்த யூடியூப்காரன் பயன்படுத்திக்கிறது, அந்த கட்சிக்காரன் பயன்படுத்திக்கிறது, இந்த கட்சிக்காரன் பயன்படுத்திக்கிறது, நடிகை Vijayalakshmiயை வச்சு சீமானை பழி வாங்கன்ற நோக்கில் பழி வாங்கினா அதெல்லாம் ஒரு பெரிய தலை கிடையாது, போய் டைரக்டா நீங்க பழி வாங்கலாம். ஆனா பாவம் இந்த அப்பாவி பொண்ணு Vijayalakshmiயை வச்சு இந்த அளவுக்கு கான்ட்ரவர்சி பண்றீங்க. அந்த வீடியோவை தான் இப்ப பாக்குறீங்க. ஆசை வார்த்தை காமிச்சு அதே மாதிரி உன்னை நாங்க இருக்கிறோம், எங்க கட்சி இருக்குது, நீங்க வரத்துக்கு போறதுக்கு செலவு நாங்க பாத்துக்கிறோம், தங்குற வசதி நாங்க பாத்துக்கிறோம், 3 டைம் சாப்பாடு பாத்துக்கிறோம், நீங்க கோர்ட்டு செலவுல இருந்து லாயர் செலவு வரைக்கும் நாங்க பாத்துக்கிறோம், நீங்க சும்மா கூட நின்னா போதும் நாங்க பாத்துக்கிறோன்னு அவங்க.